இந்த ஆட்டம் போதுமா தம்பி? தனியாளாக வேடிக்கை காட்டிய கே எல் ராகுல், ஆடிப்போன ஆஸ்திரேலியா வீரர்கள். ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய ஏ அணி நானூற்று பன்னிரண்டு ரன்களை சேசிங் செய்து பிரம்மாண்ட வெற்றியை பெற்றுள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக அனுபவ வீரர் கே எல் ராகுல் அமைந்துள்ளார். சிறப்பாக ஆடிய கே எல் ராகுல் இருநூற்று பத்து பந்துகளில் நான்கு சிக்ஸ், பதினாறு பவுண்டரி உட்பட நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்து அசத்தியிருக்கிறார். ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் சீனியர் வீரரான கே எல் ராகுல் சிறப்பாக விளையாடினார். அதிலும் இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் இரண்டு சதங்கள், இரண்டு அரை சதங்கள் உட்பட ஐநூற்று முப்பத்தி இரண்டு ரன்களை விளாசினார். இதன் மூலமாக இந்திய அணியின் தொடக்க வீரர் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு கே எல் ராகுலுக்கு கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு பின் சுமார் ஒரு மாதத்திற்கும் மேலாக ஓய்வில் இருந்த கே எல் ராகுல் குடும்பத்தினருடன் நேரம் செலவிட்டு வந்தார். இந்த நிலையில் வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடருக்கு முன்பாக கே எல் ராகுலின் ஃபார்ம் குறித்து கேள்விகள் எழுந்தன. இதனால் ஆஸ்திரேலியா ஏ அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய ஏ அணியில் கே எல் ராகுல் தேர்வு செய்யப்பட்டார். பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்திய அணிக்காக ஆடிய போதும் கே எல் ராகுல் எந்தவித ஆக்ஷேபனையும் தெரிவிக்காமல் துருவ் ஜூரல் தலைமையின் கீழ் விளையாடினார். அதற்கேற்ப தனது அனுபவத்தின் மூலமாக இரண்டாவது இன்னிங்ஸில் நானூற்று பன்னிரண்டு ரன்கள் என்ற பிரம்மாண்ட சேசிங்கை தொடக்கம் முதல் களத்திலிருந்து செய்து சாதித்துள்ளார். ஆஸ்திரேலியா ஏ அணி முதல் இன்னிங்ஸில் நானூற்று இருபது ரன்கள் சேர்க்க, இந்தியா ஏ அணியோ முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் இருநூற்று இருபத்தி ஆறு ரன்கள் முன்னிலையுடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இதனால் இந்திய ஏ அணியின் வெற்றிக்கு நானூற்று பன்னிரண்டு ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. தொடக்க வீரராக களமிறங்கிய கே எல் ராகுல் கொஞ்சம் கூட அசரவில்லை. கடைசி வரை களத்தில் இருந்த கே எல் ராகுல் இருநூற்று பத்து பந்துகளில் நான்கு சிக்ஸ், பதினாறு பவுண்டரி உட்பட நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து அசத்தினார். இவருக்கு உறுதுணையாக சாய் சுதர்சன் நூற்று எழுபத்தி இரண்டு பந்துகளில் நூறு ரன்கள் எடுத்து அசத்தினார். இறுதியாக இந்திய அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றது. இதன் மூலமாக கே எல் ராகுல் அபாரமான ஃபார்மில் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக சொந்த மண்ணில் நடக்கும் டெஸ்ட் தொடரில் கே எல் ராகுல் அசத்தலாக விளையாடும் பட்சத்தில் மீண்டும் அவரை தேடி துணை கேப்டன் பதவி வரும் என்று பார்க்கப்படுகிறது.